வணக்கம். நாம் இப்போ தவளத்தில் இருக்கோம். அதாவது கங்கலேரி ஊராட்சிக்கு உட்பட்ட தவளன்ற கிராமத்தில் இருக்கோம். இங்கே ஒரு நடுகல் இருக்கிறதா ஆசிரியை பிரியதர்ஷினி சொன்னாங்க. அந்த நடுகல்லை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். அதை பற்றி அருங்காட்சியக காப்பாட்சியர் வந்து நம்மளுக்கு சொல்லுவார்.
நாம் இப்போ வந்து தவளம் மாரியம்மா கோயில் பக்கத்தில் புதுசாக ரோடு போட்டிருக்காங்க. அதனுடைய இடது பக்கத்தில் ஒரு நடுகல் வீடு இருந்து அதனுடைய மேல் கல்லும் வலது பக்கம் இடது பக்கம் இருக்கிற கல்லும் விழுந்துருக்குது. இங்கே ஒரு நடுகல் வீரன் சிற்பத்தை நம்ம பார்க்குறோம். இது ஒரு பன்றிக்குத்திப்பட்டான் கல் அப்படிங்கிற ஒரு வகையை சேர்ந்தது. இது சுமார் 16ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. 16ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கலையமைதில் இருக்குது. இதில் இந்த சிற்பத்தை அதே மாதிரி பக்கத்தில் வந்து அவனுடைய மனைவி இறந்துருக்கிறாங்க. ஆகவே இது வந்து ஒரு சதிக்கல்னு சொல்லலாம். இந்த சிற்பத்தினுடைய சிறப்பு வந்து பார்த்திங்கன்னா இங்கே பன்றியை காட்டியிருக்கிறாங்க. அந்த பன்றி மேலே வந்து ஒரு சிறு அளவில் நாயையும் காட்டியிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பன்றியினுடைய அளவுக்கும் நாயினுடைய அளவுக்கும் மிகப்பெரிய வேறுபாடு. அப்படின்னா மிகப்பெரிய பன்றின்னு சொல்கிறதா சின்ன நாயின்னு சொல்கிறதா? இங்கே பாருங்கள், நாய் வந்து கடிக்கிற மாதிரி இருக்குது இது மேலே. ஆகவே நாயையும் காட்டணும் அப்படின்றத நோக்கமாக இருக்குது. அதுக்கப்புறம் இவன் வந்து என்ன பண்ணுறான்னா, இவன் வேட்டையாடி இருக்கிறான்றதை காட்டுறதுக்காக இது வச்சுருக்கிறாங்க, வில்லு வச்சுருக்கிறாங்க. அப்புறம் இந்த பக்கம் வீரன்றதை காட்டுறதுக்காக கத்தி வச்சுருக்கிறாங்க. இந்த தோலில் வந்து அம்பார துணியை நல்லா காட்டியிருக்காங்க. 1 2 3 4 அம்புகள் இருக்குது. இது அம்பார துணியோடு இருக்கிறான். ஆகவே இவன் வந்து ஒரு வில் வீரன், வில்லால் அடித்து இந்த இதை கொண்டிருக்கிறான் அப்படிங்கிறது நல்லா தெரியுது. ஆடை ஆபரணங்கள்லாம் ரொம்ப தெளிவாக ரொம்ப பெருசாக போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த இது இங்கே கீழே தொங்குறது மணி இதெல்லாமே ரொம்ப கிளியராக போட்டு இருக்கிறாங்க. ஒரு 16ஆம் நூற்றாண்டை சேர்ந்த பன்றிக்குத்திப்பட்டான் வீரன் கூடவே இருக்கக்கூடிய அவனுடைய மனைவியோடு காட்டியிருக்கிறாங்க. அவங்க கையில் வந்து ஒரு மதுக்குடுவியும் கையில் காட்டியிருக்காங்க, இன்னொரு கையை தூக்கியிருக்கிறாங்க. ஆகவே இது ஒரு சதியாகவும் நம்ம இதை சொல்லணும்.
ஓகே.